அனைவருக்கும் வணக்கம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா, கடக லக்னம் உங்களுடைய வயதினுடைய லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருந்தார் அப்படின்னு சொன்னால், ஏழாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு சாதகமான ஒரு பலனை கொடுத்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா முரண்பட்ட கருத்துக்கள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துமையாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ஒத்துமையாக போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கிற அமைப்பு சாதகமான தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் இருந்தாரு அப்படின்னா அதுவும் சாதகமான இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, லக்னாதிபதியே போய் ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்போ கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சாதகமான தன்மையை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஏழாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புத பகவான் இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் ஒரு புத்திசாலியான மனைவி வருவதற்குண்டான தன்மை இருக்கா? நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் ஒத்து போயிடும் எப்படி இருந்தாலும். அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லும்போது அவன் கொஞ்சம் ஆளுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாஸ்தியாக இருந்தால் கூட இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் வந்து டென்ஷன் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வலிமை, நான் தான் வலிமை அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் அங்கே இருக்குமா? இருக்கும். அதிகாரம்னு சொல்லப்படுகின்ற செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிற அமைப்பு நான் தான் அப்படின்னு. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுவீங்க. அது வந்து ஃபேவரபிளாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். என்னன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லக்கூடிய பலன் வருவதற்குண்டான தன்மை இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிற அமைப்பு அந்த அளவுக்கு ஃபேவரபிளாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமான்னா இல்லை அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்கு. ஓகேங்களா? ஏழாம் இடத்துல வந்து குரு வந்து நீச்சம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இந்த அமைப்பு வந்து ரெண்டு பேருக்கும் கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகிறதுக்கு உண்டான தன்மை இருக்கா அப்படின்னா இருக்கு. ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? நான் வந்து எதிர்பார்க்கிற விஷயமே வேற, ஆனா கணவனோ மனைவியோ பக்தி மிக்கவர்களாக இருந்தாருங்க அப்படின்னு சொன்னேன், அவங்க குடும்பத்தினுடைய பேச்சு கேட்டாங்க, நான் பேசுறதுதான் கரெக்டு அப்படின்னு நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன். நான் வருமானம் எனக்கு ஜாஸ்தியா வரணும்னு எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா இந்த விஷயமே கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மையை கொடுக்குமான்னா கொடுக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக சனி பகவான் இருந்தாரு அப்படின்னு சொன்னா இந்த ஏழாம் இடத்துக்குரியவன் ஏழாம் இடத்துலயே இருக்காரு. அது சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கா அப்படின்னா நல்லா இருக்கு. அவங்க ஸ்லோவா இருப்பாங்க, நீங்க ஃபாஸ்டா இருப்பீங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு ஃபேவரபிளாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் இல்லாத சின்ன சின்ன கான்ட்ரவர்சி இருந்தால் கூட அது ஸ்மூத்தா போகக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்காரு. இந்த ராகு பகவானும் கேது பகவானும் ஏழாம் இடத்துல இருந்தது அப்படின்னு சொன்னாவே ரெண்டு பேருக்கும் முரண்பாடான ஒரு கருத்துக்கள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். ராகு வந்து எப்பவுமே பிரம்மாண்டத்தை திங்க் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். பிரம்மாண்டமாக திங்க் பண்ணணும், பிரம்மாண்டமாக நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானோ கேது பகவானோ என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு கடனையோ, ஏழாம் இடம் கணவனுக்கு கடன், மனைவிக்கு கடன், இந்த மாதிரி விஷயத்தை எட்டு வந்து கொடுத்துரும். ரெண்டு பேருக்கும் வந்து கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மையை கொடுக்கும். அப்ப ரெண்டு பேருக்கும் ஒத்து வராத ஒரு தன்மை இருக்குமானா கணவன் மனைவி மூலமாகவே கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு விஷயத்தை பத்தி பேசுவோம். புனர்ப்பு தோஷம். சந்திரனும் சனியும் ஒன்றாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் புனர்ப்பு தோஷம்னு சொல்றோம். ஓகேங்களா? சந்திரனும் சனியும் வந்து ஒரு இடத்துல ஒன்னா இருந்தது அப்படின்னு சொன்னாவே புனர்ப்பு தோஷம்னு சொல்றோம். இந்த மாதிரி புனர்ப்பு தோஷம் பாருங்களேன், சந்திரன் வந்து ஒரு துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு கிரகம்னு சொல்லுவோம் நம்ம. சனி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக செயல்படக்கூடிய ஒரு கிரகம், ஸ்லோவாக தான் போகும். ராசி கட்டத்தை கடப்பதற்கே வந்து ரெண்டரை வருஷம் ஆகும். இந்த ரெண்டு நிகழ்வும் வந்து ஒன்னா இருந்தது அப்படின்னு சொன்னா இப்ப கடக லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏழாம் இடத்துல புனர்ப்பு தோஷம் இருக்கு, லக்னத்துல புனர்ப்பு தோஷம் இருக்கா, இது சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் மூலமாக இது சாதகமாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். எப்பவுமே மகரத்திலேயோ கடகத்திலேயோ இந்த புனர்ப்பு தோஷம் இருந்தா பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுப்பதில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இதே கும்ப லக்னம் வருது, ALP லக்னம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்களுக்கு வந்து புனர்ப்பு தோஷம் வந்து லக்னத்திலேயே சனியும் சந்திர பகவானும் இருக்கக்கூடிய அமைப்பு பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கான்னா கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்னு சொன்னோம் இல்லையா, இந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மனம் ஒவ்வாத தன்மைன்னு இருக்கு இல்லையா, இந்த மனம் ஒவ்வாத தன்மையே பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்னு சொல்லலாம். இப்போ இதே புனர்ப்பு தோஷம் சார், அவங்களுக்கு கும்ப லக்னம் சார், புனர்ப்பு தோஷம் பாதிப்பை கொடுக்குமா? கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த புனர்ப்பு தோஷம் எங்கு இருந்தால் சாதகமான பலனை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கு. ஓகேங்களா? அந்த புனர்ப்பை பத்தி இன்னும் டீட்டெயில்டாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம் நம்ம. ஓகேங்களா? நன்றி.